ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பு தகப்பனே, தலைமுறை தோறும் எங்கள் புகலிடமாயிருக்கின்றவரே, மலைகள் தோன்றும் முன்பே, நிலத்தையும் உலகையும் உருவாக்கும் முன்பே ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவன் நீரே. அப்பா, திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து அப்பா, நீர் ஒருவரே பரிசுத்தர் என்றும் நீர் ஒருவரே உயிருள்ள கடவுள் என்றும் அறிக்கையிட்டு ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான ஆபத்திற்கும் விபத்திற்கும் எங்களை விலக்கி உடைய சிறகுகளுக்குள் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதி பாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கின்றீர். எங்களுக்கு முன்பதாக சென்று எங்கள் பாதைகளை விசாலமாக்குகின்றீர். இருதயத்தின் ஆழத்தில் நாங்கள் சோர்ந்து போகும் பொழுதெல்லாம், நாங்கள் கீழே விழும் பொழுதெல்லாம் எங்களை தூக்கி நிறுத்துகின்றீர். எங்களை கடைக்கண் நோக்கி பார்த்து அப்பா, ஒன்றும் இல்லாத எங்களுடைய வாழ்க்கையை உடைய பேரன்புனால் நிரப்பி, உடைய பேரிரக்கத்தினால் நிரப்பி என்றும் எப்பொழுதும் உடைய சிறகுகளுக்குள் எங்களை பாதுகாப்பாய் வைக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமனசுகளோடும் மறை சாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர் என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஐயா. எந்த நாளிலும் கூட அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் அப்பா, எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், தோல்விகள், இழப்புகள், ஏமாற்றங்கள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்ததற்காய் நன்றி. ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாத உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி. உம்முடைய மகிமை எங்களுக்குள் இருந்ததற்காக நன்றி. உம்முடைய வலக்கரம் எங்களை தூக்கி நிறுத்தியதற்காக நன்றி. எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய நீதியின் வலதுகரம் எங்களை தாங்கி பிடித்ததற்காய் நன்றி. எங்களை தப்புவித்ததற்காய் நன்றி. அப்பா, ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் ஆண்டவரே நாங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது உம்முடைய பிரசன்னம், உம்முடைய கரம், உம்முடைய ஆற்றுப்படுத்தும் வல்லமை எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். இன்றைய நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து புனித யாக்கோபு திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். அப்பா, உமக்காக வாழ்ந்து உமோடு வாழ்ந்து அப்பா உமக்காக மரித்த இந்த புனிதரை எங்கள் தாய் திருச்சபைக்கு கொடுத்திருக்கிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, இதோ உலகின் பல எல்லைகளில் நற்செய்தி அறிவித்து அவருக்காக ஆலயங்கள் இன்று எழுப்பப்பட்டிருக்கிற எங்கள் தாய் திருச்சபையில் ஒரு மறை சாட்சியாக, பன்னிரண்டு சீடர்களில் ஒரு மறை சாட்சியாக மரித்து உமக்கு மகிமை சேர்த்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஒரு ஒரு புனிதரை கொடுத்து நாங்களும் இப்படித்தான் வாழ்க்கை வாழ வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும், அப்பா தூய்மையாய் வாழ்ந்து எங்களுக்காக நீர் நியமித்திருக்கிற ஓட்டத்தை ஓடி முடிக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா இந்த நாட்களிலும் கூட புனித யாக்கோபோடு இணைந்து நாங்கள் உம்மை திருப்பா உம்முடைய திருப்பாதம் அமர்ந்து உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் நன்றியோடு வந்திருக்கிறோம் அப்பா. பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் நாங்களும் அறிய வே மடிய வேண்டும், எங்கள் உடலுக்கு மரிக்க வேண்டும், இந்த உலகத்திற்கு மரிக்க வேண்டும். இதோ உம்மில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் கட்டி எழுப்பப்பட வேண்டும், விசுவாசத்தில் ஒவ்வொரு நாளும் நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் புனித யாக்கோபு தான் வாழ்ந்த நாட்களில் உம்முடைய நாமத்தினால செய்திருக்கிறார். அப்பா, என் மீது நம்பிக்கை இருக்கிறவர், என் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறவர் என்னை காட்டிலும் அதிகமான அற்புதங்களை செய்வார் என்று சொல்லி நீர் வாக்கு கொடுத்திருக்கிறபடியினால அப்பா இதோ அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் இதோ உம் நாமத்தில் இதோ புனித யாக்கோபு செய்திருக்கிறார். ஆமாண்டவரே, இதோ ஸ்பெயின் நாட்டிலிருந்து எருசலேம் திரும்பி இதோ உம்மை பற்றிய நற்செய்தியை துணிவோடு மக்களுக்கு அறிவித்ததாக திருச்சபையின் வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். இதனால் திருச்சபை வேகமாக வளர்ந்திருக்கிறது என்பதையும் கூட மறை சாட்சியாக மரித்து உமக்கு மகிமை சேர்த்திருக்கிறார். பல்வேறு துன்பங்களின் மூலம் அநேக ஆன்மாக்களை உம்மிடம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் என்பதை அவருடைய வாழ்நாளினுடைய வரலாற்றில் நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட அந்த புனிதரோடு சேர்ந்து அப்பா நாங்களும் கூட விசுவாசத்தில் வளர வாஞ்சிக்கிறோம். நாங்களும் கூட மறை சாட்சியாக ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து மடிந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது மறை சாட்சியாய் மரிக்க வேண்டும் என்பதை தான் எங்களுக்கு உணர்த்துகிறது. வேத சாட்சிகளுடைய ரத்தம் விசுவாசத்தின் வித்து என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக எங்களுக்கு முன்பதாக உமக்காக வாழ்ந்து மரித்திருக்கிற உம்முடைய அப்போஸ்தலர்கள், உமக்காக வாழ்ந்து மரித்திருக்கிற புனிதர்கள், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திருக்கிற விசுவாசிகள் அப்பா எங்கள் யாவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டும். நாங்களும் உயிருள்ள விசுவாசத்தை கொண்டு உம்மோடு கூட உமக்காய் கூட நாங்கள் வாழ வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா உம்முடைய மாட்சியாகிய உம்மை உம்முடைய செல்வத்தை மண் பாண்டங்கள் போன்ற நாங்கள் கொண்டிருக்கிறோம். இந்த ஈடு இணையற்ற வல்லமை எங்களிடமிருந்து வரவில்லை, அது உமக்கே உரியது என்பதை குறித்து பவுலடியார் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஆமாண்டவரே, புனித பவுலடியார் கூட எல்லா சூழ்நிலைகளும் இன்னலுற்றாலும் மனமுடைந்து போகவில்லை, குழப்பமுற்றாலும் நம்பிக்கை இழந்து போவதில்லை, துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்பட்டவில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. இயேசுவின் வாழ்வே எங்கள் உடலில் வெளிப்பெறுமாறு நாங்கள் எங்கு சென்றாலும் அவருடைய சாவுக்குரிய துன்பங்களை எங்கள் உடலில் சுமந்து செல்கிறோம் என்று சொல்லி அப்பா உம்மை தன்னுடைய வாழ்நாளில் சுமந்ததை புனித பவுலடியார் அறிக்கையிடுகிறார். இப்படித்தான் யாக்கோபும் உம்மை தன்னுடைய உடலில் சுமந்தார்.
சாவின் வாயிலில் நின்றிருந்த போதிலும் கூட உம்முடைய ஆற்றலும் உம்முடைய வல்லமையும் வெளிப்படும்படி மரணத்திற்கு தம்மை ஒப்பு கொடுத்தார்கள் அநேக புனிதர்கள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள். அப்பா, உம்மையும் கூட நாங்கள் எங்களுடைய உடலில் சுமக்க ஒவ்வொரு நாளும் அப்பா எங்களுடைய விசுவாசத்திற்கு சான்று பகர, உலகத்திற்கு ஒளியாக அப்பா உலகத்திற்கு ஒப்பாக நாங்களும் வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமை சேர்க்க இன்றைய நாளில் நாங்கள் அழைப்பு விடுக்கிறோம். இன்றைய நாளில் நீர் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, இன்றைய நற்செய்தி வாசகத்துல செபதேயுனுடைய மனைவி தன்னுடைய மக்களோடு ஒரு வேண்டுகோள் விடுக்குமாறு உம்மிடம் வந்து பணிகிறார். ஆமாண்டவரே, நீர் ஆட்சி புரியும் போது என் மக்களாகியவர்கள் இருவருள் ஒருவன் உமது அரியணையின் வலப்புறமும் இன்னொருவன் இடப்புறமும் அமரச் செய்யும் என்று சொல்லி கேட்கிறார்கள். ஆமாண்டவரே, இதோ நான் குடிக்கப் போகும் துன்பக் கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா என்று கேட்டபொழுது இதோ எங்களால் இயலும் சொன்னவர்கள் அப்படியாக இதோ உம்முடைய துன்ப கிண்ணத்தில் அவர்களும் பங்கேற்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பா, உமோடு கூட நாங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் உமக்கு உகந்தவர்களாக, உம்மோடு கூட உமக்கு உகந்தவர்களாக நாங்கள் வாழ வேண்டும் என்றால் உம்முடைய துன்ப கிண்ணத்தில் நாங்களும் பங்கு எடுக்க வேண்டும். தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கும் ஈடாக உம்முடைய உயிரையே நீர் கொடுத்தது போல நாங்களும் கூட எங்கள் உயிரையும் கொடுக்க துணிய வேண்டும். அஞ்சாமல், கலங்காமல், நிலைகுலையாமல் விசுவாசத்தில் நிலைத்திருந்து உண்மைக்கு சான்று பகர வேண்டும். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்ப குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்ப ஏற்பட்ட உம்முடைய உண்மைக்கு சான்று பகரக்கூடிய உத்தமம் உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ தேவையான உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலாலும் வல்லமையாலும் நாங்கள் நிரப்பப்பட இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படட்டும். வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள் வேறொரு பிடுங்கி எறியப்படட்டும். நித்திய நரகத்திற்கு தள்ளப்படட்டும். வியாதியை கொண்டு வருகிற, சமாதானத்தை குலைக்கிற, குடும்பத்தில் குழப்பங்களை கொண்டு வருகிற பொல்லாத பிசாசுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமையினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய அக்கினி கோட்டையின் வல்லமையினாலும் அப்பா நிர்மூலமாக்கப்படட்டும். உடைய பரிசுத்த பிரசன்னம் இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பூரணமாய் நிரப்புவதாக. இருதயத்தில் இருக்கிற வெறுமைகள், இருதயத்தில் இருக்கிற ஏமாற்றங்கள், இருதயத்தில் இருக்கிற தோல்விகள் வேறறுக்கப்படுவதாக. அப்பா, இன்னுமாய் கூட ஒவ்வொரு நாளும் கண்ணீரோடு, கவலையோடு, வேதனையோடு அப்பா இந்த ஜெபத்துல இணைந்து அப்பா பல்வேறு விண்ணப்பங்களுக்காக வாஞ்சையோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய பிரசன்னத்தினால் நிரப்பப்படுவார்களாக. உம்முடைய ஆற்றலை பெற்றுக்கொள்வார்களாக. உடைய தெய்வீக அன்புக்குள் ஒவ்வொரு நாளும் வளர்வார்களாக. நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் நிலைத்து நிற்பார்களாக. எவ்வளவு போராட்டம் வந்தாலும், எவ்வளவு வேதனைகள் வந்தாலும், எவ்வளவு அப்பா கஷ்ட நஷ்டங்கள் வாழ்க்கையில் அனுபவித்தாலும் ஒரு நாள் உம்மை விட்டு விலகாமல், ஒரு நாள் உம்மை விட்டு பிரிந்து செல்லாமல் உடைய தெய்வீக பிரசன்னத்துக்குள் நிலைத்து நிற்பார்களாக. இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். திருமண வாழ்க்கைக்காக, குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஏமாற்றங்கள், தோல்விகளிலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள். கடன் பாரங்களிலிருந்து விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை ஒவ்வொரு நாளும் எங்களிடம் வைத்திருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. விடுதலை உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், ஜெயம் உண்டாகட்டும். உம்முடைய நாமத்தினாலே எல்லா கட்டுகளும் உடைக்கப்படட்டும். உம்முடைய தெய்வீக பிரசன்னத்துக்குள்ளரால ஒவ்வொருவரும் நிரப்பப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, இப்படியாக நாங்கள் ஜெபித்திரு நாங்கள் ஜெபித்திருக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களும் பதில் கிடைக்கும் என்ற விசுவாசத்தோடு கூட விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட அவர்கள் தொடர்ந்து உம்மோடு கூட பயணிக்க தேவையான உம்முடைய பரலோக வல்லமையினாலும் ஆற்றலினாலும் நிரப்பும்படி தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள் இந்த ஜெபத்துல இணைந்து இன்றைக்கு எனக்கு பதில் வரும் என்று சொல்லி நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாவருக்கும் பரலோகம் பதில் கொடுப்பதாக. எல்லா கவலைகளையும் கண்ணீரையும் என் கடவுள் நீர் பார்த்து கொள்வீர் என்று சொல்லி நம்பிக்கையோடு உம் பாதத்தை பற்றி பிடித்திருக்கிற பிள்ளைகள் புதிய பலனால், புதிய ஆற்றலினால், புதிய உற்சாகத்தின் ஆவியினால் நிரப்பப்படுவார்களாக. இம்மட்டும் காத்த எபினேசர் இனியும் காப்பீர் என்ற விசுவாசம் ஒவ்வொருவருடைய உள்ளத்துல ஊற்றப்படுவதாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.